வணக்கம் நண்பர்களே, உண்மையை உரைக்கச் சொல்வோம் உலகத்திற்கு. அத்தி பிரகத்வாராகி அம்பியின் அருளாசியோடு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆவணி மாதத்தில் கும்பராசிக்கு என்ன பலன் நடக்கும் என்பதை பார்க்கலாம் வாங்க. பதிவை பார்ப்பதற்கு முன் நமது வளர்வாராகி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நண்பர்களிடம் பகிருங்கள். நண்பர்களே, இந்த மாதத்தில் உங்களுடைய ராசிநாதன் வக்கரம் பெற்றிருக்கிறார். மூணு பத்துக்கு அதிபதி என்று சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்திலே அமர்ந்து ஏழாம் பார்வையாக இரண்டாம் இடத்தையும் எட்டாம் பார்வையாக மூன்றாம் இடத்தையும் பார்வை செய்கிறார். மனசு ஒரே குழப்பமாக இருக்கும். எதை செய்கிறது, எதை செய்யாமல் விடுறது, தொழில், உத்தியோகம், வேலை செய்கிற வேலை, இதில் எல்லாமே வந்து குழப்பமான மனோநிலைகள் இந்த மாதத்திலே அமைகிறது. ஒரு நாளில் முடிகிற வேலை ஒன்றரை நாள் ரெண்டு நாள் எல்லாம் ஆயிடும். சோர்வு ஏற்படும். திட்டமிட்ட செயல் வந்து நீங்கள் சரியாக வந்து திட்டமிட்ட செயலை வந்து சரியாக நடத்த முடியாமல் கிரகங்கள் வேலை செய்யுது. பொருளாதாரத்தை பொறுத்தளவுக்கு அப்படியே இழுபறியாக தான் இருக்கும். எண்ணுகிற எண்ணம், கிடைக்கிற பணம், இதெல்லாம் வந்து கிட்டத்தட்ட ஒரு பதினோராம் தேதிக்கு மேலே தான் வந்து உங்களுடைய பொருளாதாரம் வளரும்னு சொல்கிறதுக்கு இல்லை. ஏன்னா வந்து ஏற்கனவே வந்து வீழ்ச்சியாக இருந்ததை சரி செய்யக்கூடிய, மிகவும் கடினமாக சரி செய்யக்கூடிய ஒரு நேரம் வரும். முகம் அதே போல் முகத்தில் வந்து ஒரு பொலிவு குறையும். முகத்தை ப சரியாக கவனித்து கொள்ள வேண்டும். கிருமி தொந்தரவு ஏற்படும். கிருமிகள், பூச்சிகள் இதெல்லாம் வந்து தாக்குதல்கள், பூச்சி தாக்குதல்கள் இதெல்லாம் ஏற்படும். உங்களுடைய ராசியிலே வந்து ராகு இருக்குது. அந்த ராகுவாகப்பட்டவர் அப்பப்போ வந்து உடலில் ஏற்படுகிற மாற்றங்களை பா அதாவது வந்து நீங்கள் கவனிச்சிங்கன்னா தெரிவிப்பார். சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்து உடலில் வந்துக்கிட்டே இருக்கும். ஒன்று போக ஒன்று, ஒன்று போக ஒன்று வந்துக்கிட்டே இருக்கும்.
ஏழாம் பாவகம், அதாவது உங்களுடைய மனைவி ஸ்தானம். மனைவி ஸ்தானத்தை பொறுத்த வரைக்கும் கடினமாக வேலை செய்யக்கூடிய ஒரு அமைப்பு. கேதுவோடு சம்பந்தம் பெற்ற சூரியன் அதிகாரத்தன்மையாக இருக்கும். அந்த அதிகாரத்துக்கு நீங்கள் ஆட்பட்டு தான் தீரணும், வேறு வழி இல்லை. புத்திர புத்திரிகளால் பெரிய நன்மையும் இல்லை, தீமையும் இல்லை, பெரிய கொடுப்பனையும் கிடையாது, அதே போல் கெடுப்பனையும் கிடையாது. அவங்களுடைய வாழ்வியத்தை சிறப்பாக நடத்தி கொண்டிருப்பாங்க, படிப்பாங்க, நல்ல விதமாக இருப்பாங்க. அதே போல் உத்தியோகத்தை பொறுத்தளவுக்கு உத்தியோகம் நிறைய மறதிகள் ஏற்படுறதுக்கு உண்டான வாய்ப்புகள் உண்டு. அப்புறம் அவசரமாக வந்து செய்ய வேண்டிய, ஏன்னா போட்டு வச்சுட்டிங்கன்னா அவசரமாக செய்ய வேண்டிய ஒரு அமைப்பு வந்து சேரும். மனசு வந்து ஒருநிலைப்படாது. தெய்வ வழிபாடு மிகவும் அவசியம். உக்ரமான தெய்வ வழிபாடு, வக்ரம் பெற்ற சனியினால் உக்ரமான தெய்வ வழிபாடு, கருப்பராயன், பைரவர், கால பைரவர் இவங்களையெல்லாம் வழிபாடு செய்கிற சிறப்பான பலன்கள் வந்து சேரும். அஞ்சாந்தேதி ஆறாம் தேதிக்கு மேலே பொருளாதாரம் வளரும், தன்னிறைவு ஏற்படும், அப்பாடா அப்படிங்கிற மாதிரி இருக்கும். இந்த மாதத்தை பொறுத்தளவுக்கு ஏற்கனவே செய்த அல்லது விடுபட்ட தனவரவு பணவரவுகளெல்லாம் வந்து கொஞ்சம் சரி செய்யக்கூடிய ஒரு அமைப்பு. கடினமாக உழைத்து தாயார் வகையில் நட்பு பாராட்டக்கூடிய ஒரு அமைப்பு தான். தகப்பனார் வகையிலையும் பெரிய தொந்தரவுகள்லாம் இருக்காது. ஏன்னா நாலு ஒன்பது கதிபதியே வந்து உங்களுக்கு சுக்கிரன்தான், நல்லது தான் செய்வாங்க. குலதெய்வத்தினுடைய அனுக்கிரகம் இருக்கும். நீங்கள் வழிபாடு செய்யக்கூடிய தெய்வங்கள் அனுக்கிரகமாக இருக்கும். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.